முருக பக்தர்களுக்கு SEED அறக்கட்டளை நடத்திய இலவச சித்த மருத்துவ முகாம். திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக செல்லும் முருக பக்தர்களுக்கு கடந்த 23 வருடங்களாக ஓம் முருகா பாத யாத்திரை பக்தர்கள் அன்னதான குழு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டும் பாளையங்கோட்டை சமாதானபுரம் மணக்காவிலம்பிள்ளை நகர் ராம் பாப்புலர் பஸ் டிப்போ அருகில் உள்ள கிருஷ்ணா வளாகத்தில் வைத்து அன்னதானம் கடந்த சனிக்கிழமையன்று வழங்கப்பட்டது. அதிகாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வழங்கப்பட்டது. அதே வளாகத்தில் வைத்து SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை மற்றும் ஹெல்ப் கிட்ஸ் அறக்கட்டளை சார்பில் பாத யாத்திரையாக செல்லும் முருக பக்தர்களுக்கு இலவச சித்த மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. முகாமிற்கு SEED அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மருத்துவர் SA Ponnambalam அவர்கள் தலைமை வகித்தார். அறங்காவலர் மருத்துவர் ஜி ராஜாசங்கர் மற்றும் SEED அறக்கட்டளை முதன்மை மருத்துவர் வனிதா ஆகிய இருவரும் முன்னிலை வகித்தனர். கியூர் சித்தா கிளினிக் மற்றும் ஹோலிஸ்டிக் ரிசர்ச் சென்டரின் தலைமை மருத்துவர் டி ராஜசங்கர் அவர்கள் முகாமை துவங்கி வைத்தார். முகாமில் பாத யாத்திரையாக செல்லும் முருக பக்தர்கள் 3000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு கால் வலிக்கான தைலம் வழங்கப்பட்டது. காய்ச்சல், சளி, இருமல் போன்றவைகளுக்கும் சித்த மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஹெல்ப் கிட்ஸ் அறக்கட்டளை மற்றும் ஈக்விடாஸ் அறக்கட்டளை தன்னார்வலர்கள் முகாம் சிறப்புற நடக்க உதவினர். முகாம் காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை சிறப்புடன் நடைபெற்றது.
ஆளுடையார் தண்ணீர் பிரிவில்லா எங்கோமான் அன்பரித்தே.
முன்னே அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையிலோர் எம்பாவார்.
செங்கல் அவள் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோ இன்பம் நம் பாலதா.
கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி.
கரியார் ஒருவன் இருந்திரான்.
சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பார் தென்னாயன்னா முன்னம் திசை மேலே கொப்பார்.
என்னானே இன்னமுதென்றெல்லோமோ சொன்னோம் கேள்வேரா இன்னும் துயிலுதியோ.
வண்ணஞ்ச பேதைய போல் வாழா கிடத்தியார் என்னை துயிலில் பரிசு.
சிலம்.